இந்த சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ அவங்க ஃப்ரெண்டு மூலியமாக இப்போ முத்துக்கு வந்து பணம் தேவைப்படுது, மீனா கிட்ட கேட்குறாரு. இதன் மூலியமாக மீனா முத்துக்கு சண்டை வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறவங்க எந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அதாவது மீனாவை சமைச்சு சொல்லிவிட்டு இப்போ விஜயா இப்போ டான்ஸ் கிளாஸ்க்கு போயிருப்பாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா சமைச்சு இப்போ தடபுடலாக இப்போ தன்னோட அத்தைக்கு கொண்டு போய்கிட்டு இருந்தாங்க. போகிற வழியில் ரெண்டு வயசானவங்களை பார்த்து அவங்க பசியில் துடித்தாங்க. இதனால வந்து மீனா வந்து அவங்களுக்கு சாப்பாடு பரிமாறிட்டு இப்போ கடையில் போயிட்டு பிரியாணியை வாங்கி விஜயாவுக்கு கொடுத்தாங்க. இப்போ விஜயா அதை சாப்பிட்டு நெஞ்செரிச்சலில் ரொம்ப அவதிப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நடந்த எல்லா விஷயமும் இப்போ கேள்விப்பட்டு இப்போ இதில் வந்து முத்துவோட அப்பாவும் இப்போ மீனா வந்து இப்படி பண்ணது நல்ல விஷயந்தான் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ இதை நினச்சி முத்துவும் சந்தோஷப்படுறாரு. ஆனால் விஜயா வந்து ஏன் இப்படி பண்ண, எனக்கு எங்களுக்கு சாப்பாடு இல்லாமல் அவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்துருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து ரொம்ப மீனாவை திட்டுறாங்க. இருந்தாலும் வந்து இதுக்கு சப்போர்ட்டாக முத்துவும் அவங்க அப்பாவும் பேசினாங்க. அது சரியான விஷயமா அமைஞ்சது. ஏற்கனவே மனோஜ் வந்து பயந்துக்கிட்டு இருக்கான். லெட்டர் எழுதி கொடுத்துட்டு இது மாதிரி ஒருத்தவன் போயிட்டான், அடுத்து என்ன நடக்கும்னே தெரியலை, இது உண்மையாக நடந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு இருக்காரு. இதில் பார்த்தீங்கன்னா இதை பார்த்து இப்போ அவங்க அம்மாட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு இப்போ அவங்க அம்மாட்ட வந்து லெட்டரை காமிக்கிறாரு. இதை பார்த்து விஜயாவும் பயப்படுறாங்க, மனோஜும் பயந்துக்கிட்டு இருக்காரு. ஒரு வேளை நடந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயத்தில் இருக்காங்க. இது மாதிரி வந்து அதாவது நடந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பயத்திலே வந்து எதுவும் முத்துக்கிட்ட வச்சுக்க கூடாது, இல்லாட்டி கண்டிப்பாக இதில் ஏதாச்சும் ஒன்று நடந்துடும் அப்படின்னு வந்து பாடம் புகட்டுற விதமாக இப்படி ஒரு விஷயம் வந்து நடக்குது. முத்துவோட ஃப்ரெண்டு அவங்க அம்மா அப்பாவுக்கு வந்து அறுபதாம் கல்யாணம் பண்ணணும், பணம் இல்லைன்னு சொல்கிறாரு. இதை வந்து முத்து பொறுப்பெடுத்து இப்போ மீனா கிட்ட வந்து எனக்கு பணம் தேவைப்படுதுன்னு சொல்கிறாரு. இதில் வந்து மீனாக்கும் முத்துக்கும் பிரச்சனை வரப்போகுது.